ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ மாம்பழ சீசனில் நம்ம மாம்பழ காரக்குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு வெங்காயத்தை கட் பண்ணி போட்டிருக்கேன். கொஞ்சம் தேங்காய், இது நல்லா மிக்சியில் நல்லா அரைச்சிக்கலாம் நைஸாக. கொஞ்சம் எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் நல்லா காஞ்ச பிறகு கொஞ்சம் கடுகு, வெந்தயம், பெருங்காயத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். கருவேப்பிலை, சாம்பார் பொடி போட்டு நல்லா அந்த எண்ணெயிலேயே பொரிச்சிக்கலாம். நல்லா நல்லா பொரித்த உடனே இப்போ நம்ம கொஞ்சமாக புளியை கரைச்சி இதில் ஊற்றிக்கலாம். இது கொஞ்சம் கொதி வந்த உடனே நம்ம கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். கொஞ்சம் கொதி வந்த உடனே நம்ம மாம்பழத்தை ஃபோர்க்கால் நான் ஒரு ஹோல் பண்ணிக்கிறேன். அப்படி உள்ளே வந்து உப்பு காரம் இறங்கிறதுக்காக இப்போ இதை எடுத்து போட்டுக்கலாம். தேங்காயும் வெங்காயத்தையும் அரைச்சி வச்சுருக்கேன் இல்லையா, அதில் கொஞ்சம் கத் கொத்தமல்லி க கட் பண்ணி போட்டிருக்கேன். அதை எடுத்து இதில் ஊற்றிக்கலாம். நல்லா இப்போ மிக்ஸ் பண்ணி விட்டுப்போம். இது நல்லா கொதி வரட்டும். சூப்பர் டேஸ்டான மாம்பழ காரக்குழம்பு ரெடி. சாதத்தில் பசஞ்சு சாப்பிட்டிங்கன்னா சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். Thank you.